சும்மா அப்படியே அஞ்சுவதும் அடிவணிவதும் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது சும்மா அவங்க நான் எங்களை அப்படி பேசுறதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னா சரி பேசிட்டு படம் அப்படி தான் நாங்கள் நினைச்சிக்கிடுவோம் அதுதான் அது அப்படி பயப்படுற ஆளுங்க மாதிரி தெரியுதா எங்களை எல்லாம் பார்த்தா கல் உணவு பொருள் என்று கூறுகிறாரு மூணு வேலை அதை சாப்பிட முடியுமா அது தடை செய்யப்பட்டதுன்னு சண்முகம் சொல்றாரு தயவு செய்து கொடுங்க நான் சாப்பிட்றேன் ஐயா சண்முகம் ஏற்ற அவங்க கட்சி ஆளுதில்ல அறியல கம்யூனிஸ்ட் கட்சி அங்க போய் ஐயா பினராயி விஜயன் சொல்லிட்டு வர சொல்லுங்க இதெல்லாம் சும்மா குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில முக்கியமான ஒன்று ஒரு பெரு நிகழ்வு முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம் எப்படியும் திருமணம் நடத்தி வைப்போம் அப்ப குழந்தைக்கு பண்ணி வைப்பீங்களான்னு என்ன சொல்லுங்க நான் நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன் என் மகனுக்கு என் மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா இது ஒரு கேள்வி பெரிய புதுசாலி தினமா கேள்விகள் சீமான் உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட பைத்து கேரப்பல என்ன இப்ப ஏறுறதுங்க அவை நினைச்சா ஏறுவா பணம் ஏறது அவ்வளவு காலம் ஆனா கருப்பட்டி காஃபி பிடிக்கும் போது நாக்கு எழுத்து வச்சு அறுக்கணும்ல கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்க அது ஏன் இப்படி ஒருத்தன் கிளம்பிருக்காங்க பாருங்க எங்க பொருளாதாரம் இருக்குது என்னமோ நேற்று நாங்கெல்லாம் பனையை கண்டுபிடிச்சு அதுல கல் பதினீரை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிட்டு இருக்கிறேன் பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களோடு இருக்குது எங்கள் மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில் ஆடு மாடு வளர்த்தல் நாட்டுக்கோழி வளர்த்தல் வேளாண்மை செய்தல் கரும்பு வாழை தென்னை பனை இதெல்லாம் பனை நாடார்கள் மரம் பனை சாதி மரம் இப்போ தென்னை கவுண்டர் மரமா இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது அது என்ன மரம் நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமாக ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு ஆ இது மீன் அது மீன் அது ஒரு சாதியா நாடார் பிடிக்கிறான் முஸ்லீம் பிடிக்கிறான் மீ முத்தரையர் பிடிக்கிறான் தேவர் பிடிக்கிறான் எங்கள் ஊரில் ராமநாத ராமேஸ்வரத்தில் போஸ் மரவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் என்ன தேவது சொல்கிறது மீன் பிடிக்கதா அது ஒரு சாதி ஜல்லிக்கட்டுக்கு போகிறான் அது ஒரு சாதி விளையாட்டு எதை தாண்டா ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் போயிட்டுப்பான் சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இந்த சாதி இவர் இந்த சாதி இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது சிரிச்சுட்டு போகிறோம் சிரிச்சுட்டு போகிறோம் வந்து படிக்க வச்சார் நான் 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 அவர் பேரன் தெரு தெருவா கற்றுனேன் டெய் என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைச்சாரு நீங்கள் நீங்கள் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்கள் ஊர் ஊருக்கு சாராய கிடையா திறந்து குடிக்க வச்சிங்கன்னு பேசினேன் ரொம்ப நாளாக பேசினேன் அவன் ஒத்துக்கல பெரியார் தான் படிக்க வச்சார் பெரியார் தான் படிக்க வைச்சாருன்னு ஒரே ஒரு பனை ஏறி இறங்கினேன் நான் பேசாம இருக்க அவன் சொல்கிறேன் காமராஜ் படிக்க வச்சாரு நீ பணம் ஏற விட்டேன்னு தடா டேய் ஒத்தப்படுறேன் இப்பத்தில இப்போ தான் ஒத்துக்கிறேன் பெரியார் இல்லை படிக்க வச்சது காமராஜுன்னு அதுக்காக தான்டா பனை ஏறினேன் சரியா இருக்கா

செம்மொழிக்கும் கருணை என் மொழி செம்மொழியா இருந்துச்சா ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி போயிட்டு இருக்கிற இந்திக்காரன் என்னடா என் மொழி செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது நீ யாரு ஹூவாரி நீ யாரு கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது போட்ட போட அப்படி திராவிட நாகரீகம்னா இந்திய நாகரீகம்னா இப்ப கீழடி தமிழரின் தாய்மடியா திருச்செந்தூரில் கொ கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் வேலோட அப்போ இடையில தமிழரின் தாய் போட வேண்டியது இருக்கு இதை அங்கீகரி அவன் யார் எங்கள் அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யார் எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவனு நீ யாருன்னு கேட்குறேன் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த எண்ணெயை ஐநூறு ஆண்டை கூட தொடது அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் இருக்கு சில மொழி பிறந்து சிறக்கும் சிறந்தே பிறந்த மொழி என் மொழி எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது என் மொழி தான் உலகத்தில் இறைவனால் பேசப்பட்டது இயற்கையின் மொழி என் மொழி என் என்கிட்ட வந்து கற்பிக்காத என் மொழி வந்து அதை அங்கீகிரி கீழடி அங்கீகிரி அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாடா தூக்கி கொண்டு பெங்களூரில் வச்சவன் கீழடியில் தம்பி எங்கேயாவது ஒரு குடியிருப்பு ரெண்டு ஏக்கரில் வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி குறைஞ்சதும் முந்நூறு நானூறு ஏக்கரில் கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்வேன் நீ ஏன் ரெண்டடி ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு நிப்பாட்டிட்டேன் மீதியெல்லாம் என்னாச்சு தோண்டும்னா என்னுடைய தொன்மம் வெளியில் வரும் அப்போவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான் கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான் குளியலரை கட்டி வாழ்ந்திருக்கான் மண் குழாயில் தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருக்கான் அதெல்லாம் தெரிய வந்துடும்ல ஆதிச்சநிலர் ஏன் தோண்ட மாட்டேங்கிற அவனுக்கு தெரியும் அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு இவ்வளோ காலம் விட்டுட்டு தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி ஆறு மாதத்தில் தேர்தல் வரும்போது அது இதெல்லாம் எப்பவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாடக கம்பெனி ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாடக ஆசிரியர் அதே நாடகத்தை அறுபது வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது கொஞ்சம் மாற்றி போடணும் இந்த நாடகம் இன்னைக்கு நேற்று நடக்கலை தேர்தல் வரும்போது எங்கள் மேலே வரும் பாருங்கள் பாசம் இந்த பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும் என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன் இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேண்ணா வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேண்ணா கேரளாவில் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேண்ணா இது ஏ நாடு இது என் நிலம் இறை என் இறை என் மொழி அதில் வழிபாடு தமிழிலும் அப்படின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான் இருங்க உங்களுக்கும் சாப்பாடுக்கு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லுறீங்க தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்க முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம் ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு இப்போ நீங்க வந்து சொந்தம் கொண்டு புகை போட்டவன் நான் தான் கனிஞ்சி எங்கிட்டு வச்சு கனியை வச்சுக்கிங்களா சேட்டன கனிஞ்சி ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே இதுதான் கனிகிறதா தமிழிலும் அதான் கனிகிறதா சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் மலேசியாவிலேருந்து வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் அரபு தான் தமிழில் அறிவிப்பு இருக்கும் தமிழிலும் அதை ஏற்கிறேன் ஏ மாலேசியாவில் இருக்க எங்கள் பாட்ட முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரன்னு சொல்கிறான் ஏன் கோயில் நீங்கள் கோயிலை கட்டினவன் யாரு சமஸ்கிருத மொழியில் வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர் பதில் இருக்கா பதில் இருக்கா தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம் பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு பிச்சை கோயில் திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயில்ல கோயில் கோவரத்துல உச்சியில என் தாய்மொழி ஒழிக்கணும் ஒழிக்குமா இல்லையா அதான் கேள்வி நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்கார்ந்துகிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன் நான் திருப்புகளை பாடுவேன் பன்னீர் திருமுறை ஓதுவேன் அது ஓது ஓதாம அப்போ மேலே கோபுர உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதான கேள்வி எழுபத்தாறு குண்டத்தில் எத்தனையில் என் தாய்மொழியில் நீ ஓதுவ தானே கும்பாபிஷேகம் தானே ஒருத்தன் வந்து போட்ட ஓடலை திரு குடம் முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை எங்க எப்போ எப்போ பேசுனீங்க நன்னீராட்டு அது வரைக்கும் நன்னீராட்லேயே கும்பாபிஷேகம் தான் திருக்குடம் முழுக்க நன்னீராட்லாம் எங்கே இருந்து வந்தது எங்கே இருந்து வந்தது அதனால அது அவர் ஏதோ எசமாக நினைச்சுக்கிட்டு இருக்காரு ஐயா பாபா ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலையத்துறையே இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காருல அப்படிதானே திருவண்ணாமலையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்டேன் பேருந்து நிலையத்திலிருந்து ஹிந்தி இங்கிலீஷு தமிழ் தெலுங்கு அதுக்கு எதுக்கு தெலுங்குல எதுக்கு இங்கே வருது எதுக்கு தமிழில் இருக்கணும் ஒரு பொது மொழியாக எல்லாருக்கும் தொடர்பு மொழியா ஆங்கிலம் இருக்குது அதோட வேண்டியது தானே பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவளத்தில் முழுக்க கடைபுறம் ஆரம்பிச்சுருக்கா எதுக்கு தெலுங்கில் விளம்பர பழக வருது எதுக்கு வருது எதுக்கு வருது எதுக்கு வருது பழனி கோயிலுக்குள்ளே நீ அறிவிக்கிற ஐயப்பன் கோயில்ல எனக்கு தமிழில் அறிவிக்கிறியா அறிவிக்கிறியா அப்புறம் தமிழிலுங்கிற ஓ நாடா நான் கஞ்சி யாசேகன் கேட்குறேண்ண உன்கிட்ட பிச்சை கேட்குறேண்ணா ஜூன் இருபத்தி ரெண்டாவது மதுரையில் வந்து முருகன் மண்ட பாஜக சிறப்பை நடத்துறாங்க அதுக்கு சிறப்பு ரயில் திட்டம்னு இருக்காங்க எப்படி நான் பார்க்குறீங்க அப்படியாவது ஒரு ரயில் ஓட்டம் விடுங்க வீடுங்க அதெல்லாம் தான் அது அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்குது தொட்டு பார்க்குறாங்க அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன் எங்கள் முப்பாட்டை முருகன் முகம் வரும் துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும் வேறு எந்த நீ குடிக்க அண்ணன் காவடி எடு தலைகள்னால் தண்ணி குடு தண்ணி குடி நீ என்ன காவடி எடுத்தாலுனாலும் நான் தான் நீ ஈழம் பிரபாகரன்னா என் முகம்தான் வரும் முருகான்னு நீ கற்றுனீனா நான் தான் வந்து போவேன் வேணா கேட்டுப்பார் இத்தனை கட்சி இருக்கு இவ்வளவு இருக்காங்க ஒருத்தர் பேச மாட்டாங்கிற நான் பனை ஏறி அப்படின்னு இருக்கிறதில்ல அந்த முருகன் கோயில்ல தமிழில் ஓதணும்னு சொல்றேன் ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க எல்லா தமிழனு செத்து போயிட்டானப்போ அப்போ ஏனிப்படி வச்சு ஏறிட்டீங்களா சொல்றாங்க ஏனிப்படி அவன் விசை எந்திரம் வச்சு ஏறி ஏனிப்படி நான் ஏறலங்க

இப்போ மதுரைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான் தொடர் வண்டியில் போகிறேன் பேருந்தில் போகிறேன் விண்ணூர்தியில் போகிறேன் மதுரைக்கு போனேன்னா இல்லையா நீ ஏறு ஒன் முடி பாஞ்சு காட்டு கொண்டையில் ஏறி காட்டு வாங்கி நேரம் ஒருத்தனை சொல்லுவான் தம்பி ஏறி தொட்டுட்டு கீழே தம்பி அங்கே முடி பாஞ்சு நிற்கணும்ல அது கொண்ட கட்டால மரத்தில் ஒருத்தரை நின்று கட்டு நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு மாதிரில ஆ அப்புறம் தெரியும் நான் யாருன்னு சும்மா தான் பேசியிருப்பேன் அவனுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் இல்லை இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போகிறான் போல் இருக்கேன் என் பார்க்குற வேலை நீங்கள் திறக்க மாட்டேன் நீ கோயிலில் குடமுழுக்கு என் தாய்மொழியில் சொல்ல மாட்டேன் இது எத்தனை நாளைக்கு நடந்துடும் திமுகவே இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு காட்சியில் இருக்குமா அப்படிதான் நினச்சாங்க என்னை மொதல் வரும்போது இவன் எல்லாம் ஒரு ஆளா இரநூத்தி இருபத்தி நாலு தகுதியிலையும் போட வந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன் என்னென்னமோ பண்ணி பார்த்தா இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி கிட்டணி சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோ அதை துடிச்சுக்கிட்டு இருக்கு பத எந்திரி கிடக்கிறீங்க இதெல்லாம் இல்லை பேசுகிறவங்க பேசிகிட்டு இருப்பாங்க பாடு மேய்க்க போகிறேன் அதை எந்த சாதியில் சேர்ப்பிங்க இதெல்லாம் ஒரு கொடுமை உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து என் தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடித்து கல்குவாரி எம் சாண்ட்னு நொறுக்கி விற்பேன் என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேஞ்சிடக்கூடாது உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு ஆவின் பால் விற்ப அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலை அரசு எம்ப்ளாய் அப்படி தானே சொல்கிறேன் எங்கள் தாத்தா மாதாவரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கினால காமராஜ் அதில் வேலை பார்த்தவெல்லாம் அரசு பணியாக இல்லையா ஏன் முன்ன ஏன் முன்ன அதை மூடிட்டு டாஸ்மார்க்கில் சரக்குத்தி கொடுக்குறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலையை வச்சுருக்கேன் இல்லை எம்பிஏ எம்எஸ்சி படிச்சவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட கேவலமாக போயிடுச்சா சரி நீ பால் விற்கிற மாடங்க ஆவின் பால் விற்கிறதுல அந்த அரசு ஆ எங்க யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல மாடு இல்லாமல் எப்படா இவ்வளோ பால் வருது எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற மாடங்க ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு குட்டிட்டு போகிறாப்ல எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிருங்கடா எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க எல்லாரும் டாக்டர் ஆயிருங்க டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்கள் மில்க் எடுத்துக்கணும் எக் சாப்பிட்ணும் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்ணும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும் கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு அது எங்கேருந்து வரும் டாக்டர் உங்கள் எக்கு மில்க்லாம் எங்கேருந்து வரும் யோ அது எங்கள் ஆத்தால இப்போ மேச்சாத்தா ஏன் வரும் இது ஒரு ஈன கூட்டம் உலகத்தில் பில்கெட்ஸு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரின் பிதாமகர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறேன் பில்கேட்ஸில் உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேட்குது என்ன பில்கேட்ஸ் எதுக்கு விவசாயம் பண்ணு அங்கே தாண்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குது அங்கே தாண்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறேன் பில்கேட்ஸையே கேவலைப்படுத்துகிறாங்க நான் மாற்றுறேன் இவனெல்லாம் இங்கே பாருங்க தம்பி ஒன்று தெரிஞ்சுக்கிறேங்க தம்பி நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா அனுப்பு அனுப்புகிற சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும் நீ விண்கலத்தை விண்வெளியில் ஏவு விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும் இதை மூளையில் வச்சுக்கணும் புரிதாக உங்க கட்சியில நூத்தி இருபதுக்கு மேற்கு பேர் வேட்பாளர்லாம் வந்து அறிவிச்சிருங்க நீங்க எந்த தொகையில போட்டிடுவீங்க எப்ப அறிவிப்பீங்க உலத்தூர்ல ஸ்டாலின் எதிர்த்து போட்டி போடுவீங்களா அவ்வளவு கேவலமா தெரியுதானே அவர்கிட்ட போய் கிழந்த விஷயமா நிக்கிற தொகுதியில நீங்க நின்று எதிர்த்து போட்டி போடுவீங்களா நீங்க தயாரிங்க ஒண்டி கொண்டி நீங்க தயாரிங்க திமுக யாரோடும் கூட்டினு கிடையாது ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க அப்பா நினைவிடத்தில் சரி அண்ணா நினைவிடத்தில் சரி இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவிடத்துலாம் சரி சத்தியம் பண்ணிக்கிறனும் ஒத்தரூவா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாக அளி மேலே சத்தியம் நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நானும் திமுக மட்டும் நான் தமிழர் மட்டும் என்னை வென்று காட்டி சொல்லுதான் ஏன் புலி வருது புலி வருதுன எல்லாரும் ஓடியா நான் கீழே படுத்துக்கிறேன் என் மேலே படுத்துக்க இதுக்கு மேலே கட்சியே இல்லை எல்லா கட்சியும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாச்சு சர்வே சர்வே நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு திமுகவுக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு ஆதரவு அதான் ஆதரவு ஓட்டு காசு கொடுக்குற அதான் ஆதரி ஸ்டாலில் எது ஓட்டு ஓட்டு காசு கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு வீரமோ துணிவோ தேவையில்லை தனியாக நிற்கிறவனுக்குன்னு துணிவு வீரமும் தேவை நாங்கள் வீரர்கள் அதனால் தனித்து துணிஞ்சு நிற்கிறோம் எங்களை மாதிரி நீங்க வரியா எங்க கட்சிக்கு யார் வர்றது அவன் வருவானா இவன் வருவானா அந்த துணிவு இருக்க முதல்ல அவரை போய் அவரை எதிர்த்து நீ வேற நல்ல